வணக்கம் அக்கா, என் அன்பு பட்டாம்பூச்சிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஆயில் மசாஜ் பார்த்தோம். இப்போ முடி உதிர்வுக்கான ஹோம் ரெமடி பார்க்கலாம், சரிங்களா? வீட்லேயே வச்சு பொருட்களை வச்சு நம்ம எப்படி அதை சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ முடி உதிர்வுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சில பேர் வந்து நிறைய டேப்லெட்ஸ் சாப்பிடுவாங்க. அந்த டேப்லெட்ஸ்னால கூட முடி கொட்டலாம். பொடுகு மெயின் வந்து பொடுகு, யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் வந்து பொடுகு, அந்த பொடுகுனால தான் வந்து முடி கொட்டுறது இப்போ இருக்கிற ரீசன். அது வந்து என்னென்னா வந்து பொடுகு வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ஆயில், இன்னொன்று வந்து ட்ரை. ஆயில் அதிகமாக இருந்தாலும் பொடுகு வரும், ட்ரைனஸ் அதிகமாக இருந்தாலும் பொடுகு வரும். நம்மளுடைய டெட் செல் இருக்குல்ல, தலையில் இருக்கிற டெட் செல், அந்த வெள்ளை வெள்ளை துகள்கள் மாதிரி கொட்டும். நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கோம் வச்சு தலையை கொஞ்சம் நல்லா அழுத்தி, அழுத்தின்றதுக்காக போட்டு சுரண்டிடாதீங்க, அப்படி இல்லை, லைட்டாக இது பண்ணி ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா முடியிலேயே நல்லா வந்துடும். அந்த நீங்கள் அழுத்துறதுலையே கோம் வந்து நான் போன வாட்டி சொன்ன மாதிரி உட் கோம், நீம் கோம் வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்க்ரப் பண்ணுறதுனால அந்த நீமோட எசன்ஸ் அதுக்குள்ளே போச்சுன்னா ஸ்கேல்ஃப்க்கு ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே உதிரி எடுத்துடணும். தலையில் இருக்கிற அந்த ஒயிட் துகள்கள் அது எல்லாத்தையுமே நல்லா உதிரி எடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம ஏதாச்சும் அப்ளை பண்ணோம்னா, நாட்டு மருந்து கடையில் பொடுதலை இலை அப்படின்னு ஒரு பவுடர் கிடைக்கும். அது கூட வால்மிளகு, இது ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்துட்டு அதை அந்த பவுடரை எடுத்து தலையில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மாதத்தில் ஒரு 2 வாட்டி இதை செஞ்சிங்கன்னா ஒரே மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், சரிங்களா? லெமன் ஜூஸ், வினிகர் இது ரெண்டுத்தையுமே சம அளவு எடுத்து அதை வச்சு நம்ம ஆயில் மசாஜ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னாலும் பொடுகு நல்லா குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும் ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு முட்டை எடுத்து முட்டையை நல்லா அடிச்சுட்டு அதோட ஒரு லெமன் பிழிஞ்சு ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, அப்படியே அப்ளை பண்ணும் போதே நல்லா ரொட்டேட் மூமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 1 hour விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னாலும் பொடுகு குறைஞ்சிரும். இந்த மூணுமே பொடுகு குறைஞ்சாலே 80% உங்களுக்கு முடி கொட்டுறது நின்றுடும். அது என்ன பண்ணும், அந்த டெட் செல் என்ன பண்ணும், ஹேர் கீழே இருக்கிற அந்த ரூட்டில் போயிட்டு ஃபுல்லாக அரிச்சிரும். அரிச்சிட்டு நம்மளை ஹேருக்கு வந்து சத்தே இல்லாமல் ஆகிடும். சில பேர் முடியெல்லாம் வந்து ஸ்கேல்ஃபில் இருக்கிற முடி கொட்டாது, அடியிலேருந்து பாதி பாதியாக பாதி பாதியாக கொட்டும். அந்த மாதிரி ப்ராப்ளமும் இல்லாமல் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் வந்து சாப்பிட்ற இன்டேக்கு, ஆயில் ஐட்டம் அதிகமாக சாப்பிடாம, வெளியில் போகும்போது போயிட்டு வந்த உடனே ஹேர் வாஷ் பண்ணுறது, ஹேர் கோம் பண்ணும் போது ப்ராப்பராக கோம் பண்ணுறது. நான் ஆயில் மசாஜ்லேயே சொல்லியிருப்பேன், முதல்ல ஹேர் கோம் பண்ணுறது, அடியில் கோம் பண்ணணும், மிடில் கோம் பண்ணணும், அப்பரில் கோம் பண்ணணும். இதுதான் மெத்தட். கீழே, நடுவில், மேலே. சில பேர் அப்படியே மேலேருந்து பிடிச்சி இழுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அப்படியே மேலேருந்து வேரோடையே வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே கோம் பண்ணுறதை கரெக்ட் பண்ணி பாருங்கள். அதுலேயே 20% உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணும்போது எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆயில் அப்ளை பண்ணும்போது டபுள் பாயில் பண்ணி அந்த ஆயிலை எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நீங்களே கையில் மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு, உடனே சீவாமல் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 15 மினிட்ஸ் கழித்து சீவி பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். ஒரு அதி அற்புதமான ஒரு பேக் இது, எல்லாருமே பயன்படுத்தலாம். ரொம்ப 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 நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? அந்த பேக் பற்றி சொல்லட்டுமா இப்போ? துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். ஹேர் பேக்குன்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு கடலைப்பருப்புன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. சமையல் குறிப்பு இல்லை இது, தலைக்கான குறிப்பு தான் இது. ஓகேங்களா? துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம். நைட்டே இதை நல்லா ஊற வச்சிருங்க. காலையில் நீங்கள் காலையில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்க, நைட்டு நல்லா ஆயில் மசாஜ் பண்ணிவிடுங்க. காலையில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்கன்னா இதை ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து முட்டையோடைய வெள்ளைக்கரு, ஒரு பிடி முருங்கைக்கீரை, சரிங்களா, ஒரு பிடி குப்பாமேனி இலை, ஒரு பிடி மருதாணி இலை, ஒரு பிடி செம்பருத்தி இலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு தலையில் ஒரு பேக் மாதிரி போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து எங்களுக்கு சைனஸ் இருக்குது, வெந்தயம், இந்த செம்பருத்தி, இதெல்லாம் எங்களுக்கு இது கூட வந்து கற்றாழை கலந்துக்கோங்க, சரிங்களா. இதெல்லாம் கற்றாழை, இதெல்லாம் எங்க கோல்டாச்சு எங்களுக்கு சேராது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க நாட்டு மருந்து கடையில் வால்மிளகு கிடைக்கும். அந்த வால்மிளகு வாங்கி அது ஒரு ஸ்பூன் வால்மிளகு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோல்ட் ஆகாது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு. போட்டால் எங்களுக்கு கோல்ட் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வால்மிளகு சேர்த்துக்குவோம். வால்மிளகு சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கோல்ட் ஆகாது, அந்த சைனஸ் ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? அப்படியும் நீங்கள் பயந்தீங்கன்னா ஒரு பிடி போடுற இடத்துல அரை பிடி போட்டுக்கோங்க, வால்மிளகு சேர்த்துக்கோங்க, அப்போ சுத்தமாக ஒன்றும் ஆகாது. சரிங்களா? அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதை பேக் போட்டுட்டு நல்லா ஒரு 1 hour அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா ஸ்கேல்ஃப்க்கு கொஞ்சம் நல்லா அப்படியே டைட் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் போயிட்டு நல்லா வெறும் பிளெயின் வாட்டரில் ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. நல்லா ஸ்கேல்ஃபை மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. சப்போஸ் உங்கள் கையில் அது அடிபடுற மாதிரி இருக்குது, ஹேர் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு, அடிபடுது அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுடுங்க. வந்துட்டு ஹேர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உதறி விட்டிங்கனாலே எல்லாம் கொட்டி போயிடும். அதுக்காக ஹேரை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு அதை போட்டு வலிச்சு கிழிச்சு பிடுங்கி எடுத்தீங்கன்னா திருப்பியும் முடி கொட்டை தான் செய்யும் மக்களே. அதனால் ஹேரை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சொன்ன மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிப்ஸ் வேணும்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, நான் டிப்ஸ் கொடுக்குறேன். இதோட நம்ம லாகை முடிச்சுக்கலாம். பபாய் மக்களே, என் அன்பு பட்டாம்பூச்சிகளே, பபாய், வணக்கம்.